தகவல் வருது. அபு சைதல் குதிரி கூறினார்கள், யார் சூரா கஹஃப் எவ்வாறு இறங்கியதோ அதே விதத்தில் ஓதுவாரானால் தஜ்ஜால் அவரை வீழ்த்தி விட முடியாது. சூரா கஹஃப் வெறும் ஓதுறது இல்லை, அது என்ன மீனிங்ல இறங்கிச்சோ அந்த மீனிங்ல ஓதணும். இப்போ எதுனா அந்த மீனிங்கு அதுதான் சொல்றோம். நம்ம குரானே மொத்த குரானே எது அல்லாஹ் சொல்றான்ல, இந்த வேதத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஒரு சிலர் ஓதுறாங்க, ரொம்ப கம்மி தான். ஏன் நான் தவக்குல் ஆலிம்கள் மேலே வச்சிடுறேன். நேர்வழி யார் காட்டுவா? ஒரு குறிப்பிட்ட உலமாக்கள். அல்லாஹ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதான் அல்லாமா இக்பால் கேப்ப சொல்லுவார், புத்தோं से है तुझे உம்மீதி, குதா சே நா உம்மீதி, பத்தா முஜே அவர் காஃபிரிக்கா. இதுக்கு மேலே என்னடா காஃபிர் ஆகணும், அல்லாஹ் தவிர மற்ற எல்லா மேலேயும் நீ நம்பிக்கை வச்சிருக்கிற அப்படின்ட்டு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கம்பெனி உலமாக்கள் எங்கள் இந்த பிராண்டை பாருங்க, அந்த சீல் இருந்துச்சுன்னா அந்த பயானில் போய் நீங்கள் உட்காருங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. அது வேற சீல் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போக மாட்டீங்க. அப்போ யாரை நம்புறீங்க? வழி நேர்வழி காட்டுபவன் யாரு? அல்லாஹ். அல்லாஹ் இல்லையா? இப்போ அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டுவாங்கிற அந்த நம்பிக்கையோட குரானை எடுத்து திறந்து படித்தா அவனுக்கு தான் அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டானா? அப்போ எது சஹாபாக்களுடைய வழின்னு அல்லாஹ் காட்ட மாட்டானா? இவங்க சொல்ற சஹாபாக்கள் வழி இல்லைன்ட்டு இப்போ இவங்கள இருக்கிற ஒரு ஆளுமே இப்போ சொல்றாருல, இது வந்து சஹாபாக்களுடைய வழி கிடையாது, தஜ்ஜாலுடைய வழின்ட்டு. நேற்று வரைக்கும் அவர் முஃப்தினா என்னன்னு தெரியுமா, ஃபத்வானா என்னன்னு தெரியுமான்னாங்க. இப்போ முஃப்திக்கு என்னப்பா தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே மாறிடுச்சு. இப்போ என்ன சில ரியாலிட்டிக்கு வருவோம். இப்போ இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போகுது, தஜ்ஜால் வந்து என்ன பண்ண போறான், அந்த தஜ்ஜாலுடைய நாட்களை பற்றி ஒரு தாவில் வந்து இவர் இம்ரான் ஹுசேன் அவர்கள் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தஜ்ஜாலுடைய நாள் ஒரு வருடம் போன்ற முதல் நாள், ரெண்டாவது நாள் ஒரு மாதம் போன்ற நாள், மூணாவது நாள் ஒரு வாரம் போன்ற நாள். அப்போ முதல் நாள் எப்போ அவனுக்கு தொடங்கிச்சு அப்படின்னா, முதல் முதல்ல 400 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்தில் ரினைசன்ஸ் மூமெண்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாதிரியார்களுக்கு எதிராக, அதாவது சர்ச்சுக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி பண்ணி புரோட்டஸ்டன்ட்டுங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அரசியல் விவகாரங்களில் இந்த மத குருமார்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்ச்சு தனி ஸ்டேட் தனி அப்படின்னு அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க. புரியுதுங்களா? இது வந்து என்னது, இது வந்து தஜ்ஜாலுடைய ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டார்ட் ஆகுது. இங்கிருந்து தான் அது வரைக்கும் உலகத்தை ஆண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் யாரு? மதம் சார்ந்த அமைப்புகள் தான். கட்சியா இருக்கட்டும், ஒரு குழுவா இருக்கட்டும், ஒரு இனமா இருக்கட்டும், எல்லாமே மதவாத ஆட்சிகள் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு மதம் ஆட்சி பண்ணும். ஒன்று கிறிஸ்தவ ஆட்சி பண்ணும், இல்லைன்னா நெருப்பு வணங்கிகள் ஆட்சி பண்ணுவாங்க, முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ளே தான் மாறி மாறி வந்துச்சு. மதங்களை ஓரங்கட்டுன்னு சொல்லி முதல் முதலில் குஃப்ரு இந்த உலகத்திற்கு லான்ச் செய்யப்பட்டது இங்கிலாந்துல. அந்த இங்கிலாந்துக்கு வந்து பேக்கப்பா இருந்தது யாரு? தஜ்ஜால். அவங்க தான் துப்பாக்கி கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தான் இவங்க கத்தி வச்சிருக்கும் போது அவங்க துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. இங்க காலித் பின் வலிதே இருந்தாலும் AK-47 முன்னாடி வேலைக்காகாது.
ஆமாம், என்னதான் வாள் இப்படி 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 இப்படின்னு வீசினீங்க, அவன் எடுத்துட்டு வந்து ஒரு புல்லட் அடிச்சானா அப்படிதான் நடந்திருக்கு கூத்து. படையெடுத்துட்டு வராங்க, எத்தனை பேர்? 50. 50 தான் நான் வரட்டும்னாங்க. வந்தவன் துப்பாக்கி 100 மீட்டர் முன்னாடியே எல்லாரையும் காலி. கிட்டே கிட்டே போக முடியாது. நீங்கள் ஒரு வெள்ளைக்காரனையும் கொல்ல முடியாது. துப்பாக்கி எப்படி அவன் கண்டுபிடிச்சான்? தஜ்ஜாலு அவன் தான் அவனுக்கு அந்த டெக்னாலஜி கற்றுக் கொடுத்தான். நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தா அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீம்களுக்கு முதல்ல கற்றுக் கொடுத்துருப்பான். நம்ம என்ன பண்ணோம்? நம்ம அதுக்கு மேலே அநியாயம் பண்ணியிருக்கோம். ஓட்டமன் எம்பையராக இருக்கும்போது அதுக்கு மேலே அநியாயம் பண்ணியிருக்கோம். இந்த ஐபிசி தமிழ்லன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் இருக்குது. அந்த சேனலில் 6ஆம் தேதி பிப்ரவரி 2024 ஒரு டாக்குமெண்ட்ரி போட்டிருக்காங்க. சின்னது தான், ஒரு 10 நிமிஷம் டாக்குமெண்ட்ரி தான். அதில் பாருங்க. அதில் அவர் சொல்கிறாரு, வல்லரசுன்னா என்ன டெஃபினேஷனு அவர் சொல்கிறார். வல்லரசுன்னா என்னன்னா, ஒரு ஓட்டமன் எம்பையர் இருக்குல்ல, அதாவது உஸ்மானிய கிலாஃபத்து, அதுக்கு எதிராக வந்து கலகம் செஞ்சுருக்காங்க ஆர்மீனிய மக்கள். எங்களுக்கு சுதந்திரம் வேணும், நாங்கள் தனியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு காலத்தில். அது எப்போ நடந்ததுங்கிறது நான் டீட்டெயில் எடுக்கல, அது பார்த்துக்கு நெட்டில் கிடைக்கும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆர்மீனிய அந்த கிறிஸ்தவ மக்கள் மேலே மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை உஸ்மானிய கிலாஃபத் பண்ணியிருக்கு. அவங்களுடைய பெண்களை வந்து கொண்டு வந்து அவங்கள வந்து அடிமைகளாக வச்சு அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அநியாயம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த அரசாங்கம் எந்த ஒரு நாட்டின் மீது ஒரு சிறிய தாக்குதல் ஏற்படுத்தி அதற்கு பதிலடியாக பெரிய தாக்குதல் யார் கொடுக்குறாங்களோ அவன் தான் வல்லரசுங்கிறேன். வல்லரசுங்கிறது ஒரு சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. என்ன அது வந்து இந்தாங்க வல்லரசாக இந்த வருடம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் அவன் சொல்லிக்குவான், நான் தாண்டா பெரிய ரோடிம்மா, நான் தான் பெரிய வல்லரசும்மா. இப்போ வல்லரசு என்னன்னா, அவனை எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவன் தான் வல்லரசு. அது மாதிரி ஒரு காலத்தில் பவராக இருந்தது யாரு? ஓட்டமன் எம்பையர். அதுக்கப்புறம் பவராக இருந்தது யாரு? பிரிட்டன். அதுக்கப்புறம் பவராக இருந்தது யாரு? இது அமெரிக்கா. அதுக்கப்புறம் இன்னைக்கு யார் பவராக இருக்கிற? இஸ்ரேல். அது அவர் சொல்கிறான், அந்த அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்கிறாரு, இன்னைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை இது, யாருனாலையும் தடுக்க முடியல, அமெரிக்கானால கூட தடுக்க முடியல. எல்லாரும் சொல்றாங்க தப்பு, எல்லாரும் சொல்றாங்க தடுக்க முடியல. அப்ப யாரு வல்லரசு? அமெரிக்கா வல்லரசா, இஸ்ரேல் வல்லரசா? ஒன்றும் பண்ண முடியாது. அமெரிக்காவை மிரட்டுறாங்க, புரியுதுங்களா? இது ஒரு முக்கியமான தகவல், அவங்களுடைய நாட்களை சொல்கிறேன். அடுத்தது என்னன்னா, அந்த ஏஐபிசி தமிழில் பிப்ரவரி 18ஆம் தேதி ஒரு டாக்குமெண்ட்ரி அவங்க போடுறாங்க. அவர் என்ன சொல்லி அந்த அந்த அதில் பேசக்கூடிய அந்த ஆங்கர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து ஒரு 2014-15 வாக்கில் இஸ்ரேலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சப்பாத் நிகழ்ச்சி நடந்தது, சனிக்கிழமை அந்த சப்பாத்துங்கிற அந்த ஒரு சடங்கு, அந்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. போனேன், சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு முக்கியமான ஒரு யூத பெரும்புள்ளி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னதான் உங்களுடைய டார்கெட்டு அப்படின்னு. அப்படி பேச்சுவாக்கில் நம்ம அப்படியே கேட்டோம். கேட்டதுக்கு அவர் சொன்னார், எங்களுக்கு 3 இலக்குகள்.
அதில் முதல் இலக்கு தனி நாடு, அது கிடைச்சிருச்சு. இப்போ எங்ககிட்ட தனி நாடு இருக்கு. ரெண்டாவது இலக்கு அமளிக்கர்களை வெளியேற்றுவது. அமளிக்கர்களை வெளியேற்றுவது. அது என்ன அமளிக்கர்கள் அப்புறம் சொல்கிறேன். மூணாவது என்ன அப்படின்னா, அமளிக்கர்கள் வெளியேற்றப்பட்டால் அல் அக்ஸாவை தகர்த்து மூன்றாவது தேவாலயம் கட்டுவது. இவர்கள் வெளியேற்றப்பட்டால் ஒரு வாரத்தில் நாங்கள் கட்டிடுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எல்லாமே செட்டப்பு பக்காவாக வச்சுருக்கோம். ஒரு வாரத்தில் நாங்கள் கட்டிடுவோங்க. இது அமளிக்கர்கள் யாரு அப்படின்னா, 5வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான் பாருங்க. என் சமூகத்தாரே, உங்களுக்காகவே அல்லாஹ் விதித்து விட்ட தூய பூமியில் நுழைந்து விடுங்கள், இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தால் பேரிழப்புக்கு உள்ளாவீர்கள். மூசா நபி அல்லாஹ் சொன்னான்ல, இந்த ஊருக்குள்ள போய் நுழைங்க, அந்த ஊர் மக்களை வந்து வெளியே துரத்துங்கன்ட்டு. அதற்கு அவர்கள், மூசாவே, அப்பூமியில் மிக்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இவங்க தான் அமளிக்கர்கள். இப்ப புரியுதா? இவங்க டக்கு மூசா நபி காலத்துல அல்லாஹ் போட்ட உத்தரவை இப்போ நிறைவேற்றுறாங்களாம். அதனால அது பாவம் இல்லையா? ஏன்னா அல்லாவே உத்தரவு போட்டது. இப்ப இந்த குழந்தைகளை இங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னு புரியுதா? எப்படி அங்க இருக்கிற பெண்கள், அங்க யூதர்கள் எல்லாமே எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னு அல்லாஹ் தானே சொல்லியிருக்கான். அங்க இருக்க வெளியேற்றிட்டு போய் பிடிங்கன்னு அல்லாஹ் சொன்னது எப்போ? அப்போ வாழ்ந்துட்டு இருந்தவங்க அமளிக்கர்கள் யாரு? இப்போ இருக்கிறவங்க இந்த வந்து இவன் வந்து அமளிக்கரா? ஆனா பூர்வக்குடி மக்கள் அமளிக்கர்கள்னு இவன் சொல்றான். இவன் என்ன சொல்றான்? அதனால தான் நாங்க என்ன பண்றோம், அந்த அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பலவீனமாக இருந்தோம், மூசாவை நீயும் இறைவனும் போய் சண்டை போடுங்கன்னாங்க. இப்போ எங்களுக்கு பலம் வந்துருச்சு, அதனால நாங்கள் அடிக்கிறோம். அதனால இவங்களை அடிக்கிறது எங்களுக்கு குற்றம் இல்லை. எவ்வளோ இதுதான் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து எங்களுக்கு இது கிடையாது அப்படிங்கிறாங்க. இது நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இப்போ அப்படி கணக்குப்படி பார்த்தா தஜ்ஜாலுடைய முதல் 3 நாட்கள், ஒரு நாள் வருடம் போன்றது. அது எடுத்தீங்கன்னா இந்த இங்கிலாந்துடைய ஆதிக்கத்தில் இந்த உலகம் இருந்தது. அது இரண்டாம் உலகப் போரோட முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்கா தான் உலக வல்லரசா, உலக கரன்சியா, உலகத்துடைய தலையெழுத்தை நிர்மாணிக்கக்கூடிய அரசாங்கமாக தலையெடுத்தது. இது வந்து ஒரு நாள் ஒரு மாதம் போன்றது. இதுவும் வந்து இப்போ சமீபத்தில் முடிஞ்சிருச்சு. ஆப்கான்ல இருந்து அவங்க வெளியே போனாங்கல்ல, அப்போவே அமெரிக்காவுடைய வல்லரசு பட்டம் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க. இனி வந்து யார் வல்லரசு அப்படின்னா இஸ்ரேல் தான். இது ஒரு தஜ்ஜாலுடைய மூன்றாவது நாளில் நம்ம ஆல்ரெடி இருக்கோம். அடுத்தது எதுன்னா நார்மல் நாள். நார்மல் நாளில் தஜ்ஜாலே வெளியே வந்துடுவோம். அப்போல்லாம் ஃபித்னாலாம் இருக்காது, டைரெக்டாக சமாதி தான். யாரும் எந்த ஃபித்னாவும் கிடையாது, பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான், வேற எதுவுமே இருக்காது. அப்போ அந்த லெவலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எந்த எட்ஜில் இருக்கோம் புரியுதா?
தஜ்ஜாலுடைய மூணாவது ஃபேஸில் நம்ம இருக்கோம். அது வந்து இந்த அளவுக்கு இருக்கும். அது 7 வருஷமாக இருக்கலாம். 7 வாரம், ஒரு வாரம் போன்றதுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட போட்டிங்கன்னா 7 வருஷம் வரும். புரியுதா? அது எவ்வளோ டைமுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இதுதான் வந்து அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம். அது பொருத்தமாகவும் இருக்குது. அதில் இன்னும் நம்ம நிறைய கேள்விகள் எழுப்பலாம். உதாரணத்துக்கு பிரிட்டன் வந்து இப்போ இந்தியா வந்து நமக்கு சுதந்திரம் கொடுத்துச்சு. நம்மெல்லாம் என்ன சந்தோஷப்பட்டோம், நம்ம வந்து சுதந்திரம் போராடினாங்க அதனால கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, இஸ்ரேலில் யார் போராடினாங்க? இஸ்ரேலை விட்டு இங்கிலாந்து வெளியே போச்சு இல்லை, இஸ்ரேலில் யார் போராடினாங்க? ஜெருசலத்தை விட்டு இங்கிலாந்து எப்படி போச்சு? நைட்டோட நைட்டாக போச்சு. சுதந்திர போராட்டத்தெல்லாம் யாரும் போராடல, பிரிட்டன் கையில் தான் இருந்துச்சு. தூக்கி அப்படியே யூதர்கள் கையில் ஒரு இராணுவத்தை கொடுத்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டு போனாங்க. தெரியுதா? இவங்கெல்லாம் எதுக்காக, எதுக்கோ யாருக்கோ கட்டுப்பட்டு செயல்படுற மாதிரி இருக்கா? எந்த வல்லரசு நாடாவது அது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி, உலகத்துக்கே நடு சென்றது. கிட்டத்தட்ட வியாபார தடங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் சுயஸ் கேனல் போகுது, அங்கே இருந்தால் இந்த ரெட் சி வழியான இது டிரான்ஸ்போர்ட், யூரோப் வழியான டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அந்த வழியாக தான் போகுது. எகிப்து வழியாக தானே சுயஸ் கேனல் வழியாக தானே போகுது. அப்போது எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்த யாருமே போராடாம நைட்டோடு நைட்டா ஒரு அக்ரிமெண்ட் கூட போடாம, ஐநா சபையில கூட ஒரு நம்ம இதுக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு நமக்கு அக்ரிமெண்ட் இருக்கு. இஸ்ரேலோட அக்ரிமெண்ட் யாரையாவது காட்ட சொல்லுங்க பாப்போம். இஸ்ரேலோடைய மேப்பு இஸ்ரேலை காட்ட சொல்லுங்க இன்னைக்கு, மற்றவங்கள விடுங்க. இஸ்ரேலோடைய மேப்பு இஸ்ரேலை காட்ட சொல்லுங்க. ஏப்பா உன் நாடுடைய மேப் எனக்கு காட்டுப்பான்றது. அவனுக்கே மேப்பே கிடையாது. எவ்வளோ நாள் நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டே போவேன், கடைசியாக சொல்கிறேன் அதுதான் மேப்பு. இன்னும் போயிட்டு இருக்கு, இருங்க இருங்க வரைஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போதான் அவங்கள இந்த பக்கம் தள்ளி விட்டு காசா பக்கம் கொஞ்சம் இழுத்துருக்கோம். அப்போ இந்த பக்கம் கான் யூனிஸ் பக்கம் இழுத்து இப்போ கோடு இந்த பக்கம் போட்டிருக்கு. அடுத்து ரஃபா பார்டர் அதுக்கு ஒரு இழு இழுத்தோம்னா அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே வரணும் அங்கே வரணும், பாதி மதீனா வரைக்கும் வர வேண்டியது இருக்குல்ல. அதுக்குள்ள அவசர.